பெற்றதாயை பிள்ளை மறந்தாலும், பிள்ளை ஈன்றதாய் மறந்தாலும், உற்ற தேகத்தை உயிர் மறந்தாலும், உயிரை மேவிய உடல் மறந்தாலும், கற்ற நெஞ்சகத்தை களை மறந்தாலும், கண்கள் இமைப்பதை மறந்தாலும், நற்றவற்றவரின் உள்ளிருந்தோங்கும் நமச்சிவாய மந்திரத்தை நான் மறவேனோ. இந்த நமச்சிவாயம் அப்படிங்கிற மந்திரத்துக்கு வந்து வெகு சிறப்பு. ஏன்னா வந்து நமச்சிவாயம் அப்படிங்கிறது வந்து ஐந்தெழுத்து மந்திரம் அப்படின்னு சொல்லுவா. இந்த ஐந்தெழுத்து மந்திரத்தை சொன்னதுனாலதான் மார்க்கண்டேயருடைய உயிர் போக இருந்த உயிர் கூட யமனை எட்டி உதைத்து மார்க்கண்டேயரை காப்பாற்றினார் நம்முடைய எம்பெருமானாகிய ஈசன். இறைவனுடைய திருப்புகழும் திருத்தொண்டும் எல்லாம் அல்ல இறைவனாக விளங்கக்கூடிய எம்பெருமான் ஈசனுடைய புகழை நாம் பேச வேண்டும். இறைவனாக விளங்கக்கூடிய எம்பெருமான் ஈசன் இந்த உலகத்துக்கெல்லாம் முதல்வனாக விளங்கக்கூடியவன். அவனுடைய அந்த நமச்சிவாயம் அப்படிங்கிற அந்த ஐந்தெழுத்து மந்திரம் பஞ்சபூதங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. நிலம், நீர், காற்று, ஆகாயம், நெருப்பு என்று சொல்லக்கூடிய இந்த பஞ்சபூதங்களுடைய ஒரு வடிவமே இறைவனாக விளங்கக்கூடிய எம்பெருமான் ஈசன். இந்த இறைவனுக்கு அவ்வளோ வெகு சிறப்பு. அப்படிப்பட்ட இறைவனை அடைந்த அடியார்களுக்கு எவ்வளவு சிறப்பா இருக்கும். அதனாலதான் சொன்னார், அடியாரை வணங்கினாலே என்னை வணங்கியதற்கு சமானம் அப்படின்னு சொன்னார் சிவபெருமான். சுவாமி வந்து அவ்வளோ அழகா காட்சி அருளும் பொழுது எம்பெருமான் ஈசனுடைய தில்லை அம்பலத்தானுடைய சிறப்பு அப்படிங்கிறது பெருசு. இந்த உலகத்திலே ரெண்டு ராஜா அப்படின்னு சொல்லுவாங்க. ராஜா அவர்களுக்கு ராஜா அப்படிங்கிற பேரை வச்சதுனாலதான் பொறுக்கு நம்மளுடைய மன்னர்களுக்கெல்லாம் ராஜா, சோழன், சேரன், பாண்டியன் அப்படிங்கிற ராஜா அப்படிங்கிற ஒரு பெயரே வந்துச்சு பொறுக்கு. ஏன்னா நம்மளுடைய கண்கள் இரண்டு, எம்பெருமான் ஈசன் அமர்ந்துள்ள இரண்டு கண்கள் கோவில்களாக காணப்படுகிறது. ராஜானாலே ரெண்டு ராஜாங்க. ஒன்று சிதம்பரத்தில் நடனுகின்ற நின்றாடுகின்ற நடராஜ பெருமான், இன்னொன்று திருவாரூரில் எழுந்தருளி வேண்டுவோருக்கு வேண்டும் வரங்களை அருள்பாலிக்க கூடியவன் அசைந்தாடி வருகின்ற தியாகராஜ பெருமான். இந்த இரண்டு பேருமே இரண்டு கண்கள். அப்படிப்பட்ட இந்த இரண்டு கண்களாகவும் திகழக்கூடியவன் எம்பெருமான் ஈசன். அதுல அந்த சிதம்பரநாதர் இருக்காரு பாருங்க. அதனாலதான் சொல்லுவா, சிதம்பரநாதா திருவருள் தாரா சித்த இடம் திரு தாரா அப்படின்னு சொல்லுவா. சித்தத்துல உன்னுடைய என்னுடைய உள்ளத்தில் இடம் தாரா, உன்னுடைய உள்ளத்தில் இடம் தருவாயா அப்படின்ட்டு அந்த சிதம்பரநாதனை ஒரு பார்க்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு கனவில் இருந்து, கனவுன்னு கிடையாது, அவருடைய கற்பனையே சிவபெருமான் தான், காதலே சிவபெருமான் தான். அப்படி அடைந்த அடியார்கள்ல சிவபெருமானும் சிதம்பரத்தில் அடைந்த ஒரு அடியார் அப்படின்னா நாயன்மார்களுடைய வரிசைகளே ஒரு நாயன்மார் காணப்படுகின்றார். அப்படி அந்த நாயன்மார்களிலேயே நந்தனார் என்ற அற்புதமான ஒரு நாயன்மார் காணப்படுகின்றார். இந்த நந்தனார் அப்படிங்கிறவருடைய நாயன்மாருடைய இயற்பெயர் என்னன்னா அதுதான் நந்தனார் அப்படிங்கிற இயற்பெயர். ஆனா எல்லா நாயன்மார்களுக்குமே ஒரு பெயர் வைச்சிருப்பாங்க.
அது போல இவருக்கு ஒரு சிறப்பு பெயர் என்னன்னா திருநாளை போவார் என்ற அற்புதமான பெயர். என்ன திருநாளை போவார்? ஏன்னா பேரே வித்தியாசமா இருக்கே, நினைச்சு பார்க்கலாம் எல்லாருமே. என்ன திருநாளை போவார், ஏன்னா இப்படி என்ன திருநாளை போவார்னா என்ன பேரு அப்படின்னு நம்ம நினைச்சு பார்க்கலாம். இந்த நந்தனர் அப்படிங்கிறதா இவருடைய இயற்பெயரே. தாய் தந்தையர் வைத்த பெயரே இவருக்கு நந்தனர் அப்படிங்கிற பெயர். நம்மளுடைய சோழ வள நாடானான ஆதனூரில் அவதரித்துள்ளார் நம்முடைய நாயன்மார். இந்த நாயன்மார் புலத்தியர் குலத்தை சார்ந்தவர். என்ன புலத்தியர் குலம்? இந்த புலத்தியர் குலத்தினுடைய ஒரு சிறப்பு என்னன்னா, இவங்களுடைய குலத்துல ஆறு மாசம் குளிக்க மாட்டாங்களாம். இந்த ஆறு மாசம் குளிக்காம ஆறாவது மாசம் இந்த கழுத்தளவு தண்ணீர்ல குளிக்கக்கூடிய ஒரு குலத்தை சார்ந்தவங்க தான் அந்த புலத்தியர் குலத்தை சார்ந்தவங்க. அப்படி இருக்கக்கூடிய அந்த குலத்துல தான் மட்டும் தினமும் அன்றாட நீராடிட்டு திருவெண்ணீற்று அள்ளி பூசுவாராம். அப்படி திருவெண்ணீற்று அள்ளி பூசும் பொழுது அப்படி பளிங்கு போல வெண்மையா அவ்வளோ அழகா இருப்பாராம் நம்முடைய நந்தனார். எம்பெருமான் ஈசனுடைய புகழை எப்பொழுதும் கேட்டுக்கொண்டே இருப்பாராம். யாராவது நின்றுகிட்டு இருந்தாங்கன்னா அவங்களெல்லாம் பக்கத்துல உள்ள சிவாலயங்கள், அங்க உள்ள சிவாலயங்கள், எங்கெங்க இருக்கக்கூடிய எம்பெருமான் எங்க இருக்கிறானோ அங்கெல்லாம் நந்தனார் போவாராம். இறைவனை அப்படி வணங்குவாராம். சிவபெருமான் மீது அவ்வளோ காதல் அவருக்கு. அதனாலதான் ஒரே ஒரு சாதாரண ஒரு உதாரணமா சொல்லணும்னா, நம்ம திருப்புன்கூர் அப்படிங்கிற ஒரு சிவலோகநாதரான எம்பெருமான் ஈசன் அமர்ந்துள்ள இறைவனை பார்க்க சென்ற ஒரு தருணம். நந்தனார் என்ன செய்யறாருன்னா, தன்னுடைய மக்கள், அதாவது தன்னுடைய நண்பர்களை அழைத்து கொண்டு என்ன பண்றான்னா, பக்கத்தில் உள்ள சிவலோகநாதனான, அதான் சொன்ன இல்லையா, திருப்புன்கூர் அப்படிங்கிற ஒரு இடத்திற்கு செல்லுகின்றார். எல்லா பேரையும் அழைச்சுக்கிட்டு வாங்க, நம்ம சிவபெருமானை பார்க்கலாம், நம்ம போய் அவரை பார்த்தோம்னா நம்முடைய துன்பங்கள் எல்லாம் நீங்கிடும் அப்படிங்கிற மாதிரி பேசுறார். அப்படி இறைவனை பார்க்க வேண்டும் அப்படிங்கிறதுக்காக செல்லுகின்றார். திருப்புன்கூர் சிவாலயத்துல ஒரு சிறப்பு என்னன்னு சொல்லணும்னா, எல்லா சிவாலயத்தையும் விட அந்த ஊர் சிவபெருமானுடைய எதிர்க்க இருக்கக்கூடிய நந்தியானது அவ்வளோ பெருசா இருக்குமா. அந்த நந்தி சிவபெருமானே மறைத்து இருக்கக்கூடிய அளவிற்கு அவ்வளோ பெருசா இருக்குமா. அப்படி சிவபெருமானை மறைத்து கொண்டிருக்கிற நந்தியை போய் பார்க்க வேண்டாம், அந்த சிவபெருமானை பார்க்கறதுக்காக நந்தனர் போறார். ஏன்னா இது எப்படி இருக்கும்னு தெரியாது இல்லையா, எல்லாரையும் அழைச்சுக்கிட்டு போறார். போயிட்டு என்ன பண்றார், இறைவா திருச்சிற்றம்பலம் திருச்சிற்றம்பலம்ட்டு அவ்வளோ பக்தி மயமா சிவபெருமானை பார்ப்பதற்காக எல்லாரும் போயிட்டு சிவபெருமானை கையெடுத்து கண்ணை மூடி வணங்குறாங்க. ஏன்னா கண்ணை மூடி கண்ணை திறந்தாதான் எப்படி இருக்காருன்னு தெரிய பாத்துடலாமே. கண்ணை மூடிட்டு போய் சிவபெருமானே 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 சுவாமி சுவாமின்ட்டு என்ன பண்றார், கைகளை எடுத்து கும்பிடுகிறார். இப்படி கும்பிட்ட பிறகு சிவபெருமானை பார்த்துட்டு பார்க்கல, பார்க்க போறார். பார்க்கறதுக்கு முன்னாடி அதுல ஒருத்தர் என்ன பண்றான்னா, நல்லா உத்து பாக்குறோம், ஒரே இருட்டா தெரியுது. என்னடா இருட்டா தெரிகிறதே, என்ன இருள் சூழ்ந்த அந்த இறைவனுடைய ஆலயம் இப்படி காணப்படுகிறதே அப்படின்ட்டு என்ன பண்றார், நந்தி நந்தா கிட்ட கூப்பிட்டு சொல்லுகிறார், ஏதோ ஒரு காளை மாடு நிக்குது நந்தா, இந்த காளை மாட்டை பார்க்கறதுக்கு தான் எங்களை அவ்வளவு தூரம் வர சொன்னியா, இந்த காளை மாட்டை தான் நம்ம வீட்டு தொழுவத்துல வைக்கோல் போட்டு வளர்த்துக்கிட்டு இருக்கோமே, இந்த காளை மாட்டை பார்ப்பதற்கு எங்க எங்களை அங்கேருந்து வர சொன்னியா அப்படிங்கிற மாதிரிக்கே பேசுறா. பேசிட்டு வாங்க எல்லாரும் போலாம் அப்படின்ட்டு கிளம்பிட்டா. ஆனா நந்தனார் சொல்லிட்டார், இல்ல கண்டிப்பா நம்ம சிவபெருமானை பார்த்தே ஆக வேண்டும், சுவாமி நமக்கு காட்சி அருள்வார் அப்படின்ட்டு என்ன பண்றார். ஏன்னா வந்து கோவிலை விட்டு வெளில தான் நிக்கிறாங்க. இவங்க குலத்துல வந்து சிவனுடைய ஆலயங்களையோ இல்ல எந்த ஆலயங்களுக்குமே உள்ளே செல்லக்கூடாது, அப்படிப்பட்ட குலம் இவங்களுடைய குலம். அப்படி சிவபெருமான் இடத்திலே வேண்டுகிறார், சுவாமி உன்னை பார்ப்பதற்காக நாங்கள் அவ்வளோ தூரம் கடந்து வந்துள்ளோமே, உன்னுடைய நந்தியை கொஞ்சம் விலக சொல்லுமாயின் அப்படின்ட்டு வேண்டுகிறார். உன்னுடைய நந்தியை கொஞ்சம் விலக சொல்லுமாயின் அப்படின்ட்டு மறுபடியும் சொல்லுகின்றார். சிவபெருமான் என்ன, சுவாமி என்ன சொல்றாராம், அப்பா என்னை பார்ப்பதற்காக என் பக்தர்கள் எல்லாம் என்னை பார்க்கறதுக்கு வந்திருக்காங்க, கொஞ்சம் விலகி இருமப்பா அப்படின்னுட்டு சொல்றார். எப்படிப்பட்ட முப்பத்து முக்கோடி தேவர்களும் வந்தாலும் நந்தி இருக்கிற இடத்தை விட்டு அசையுமா? அசையவே அசையாது. நந்தி சொல்லுதான், யாராரோ வந்தாங்க அப்ப எல்லாம் என்ன இந்த நகர சொல்லலை என்னுடைய இறைவன், போய் போய் இந்த பக்தனுக்காக என்னை நகர சொல்லுகின்றாரா, நான் நல்ல தகன நகர மாட்டேன் அப்படிங்கிற மாதிரிக்கு என்ன பண்றார், அப்படியே இருக்கிறார். அப்படியே இருந்து அப்படியே சிவபெருமான பார்த்துக்கிட்டு இருக்கார். சிவபெருமான் ஒரு கட்டத்துக்கு அப்புறம் சொல்றல்ல தள்ளி நில்லு அப்படின்ட்டு என்ன பண்றாரு, அதட்டி சுவாமி சொன்னாராம். அப்படி அதட்டி சொன்னதுனால அந்த நந்தியானது கொஞ்சம் விலகி நின்றுச்சான். அந்த விலகி நின்றதே இன்றளவும் அந்த சிவாலயத்திலே இறைவனுடைய எழுந்தருளியுள்ள எம்பெருமான் ஈசனான திரு சிவலோகநாதரான இறைவனுடைய ஆலயத்திலே அந்த சிவபெருமானுக்கு எதற்கு உள்ளே அந்த நந்தியானது சற்று விலகியதும் காணப்படும். அப்படிப்பட்ட சிவபெருமானுடைய ஆலயம். அந்த இடத்திலே நந்தி நந்தனார் பார்த்தோம்னு சுவாமி திருச்சிற்றம்பலம் திருச்சிற்றம்பலம் அப்படி கையெடுத்து கும்பிடுகிறார் இறைவன் மீது. இதையெல்லாம் முடிச்சுட்டு என்ன பண்றார், சுவாமி தரிசனம் செஞ்சுட்டு வெளில வர்றார். வெளில வந்துட்டு அங்க ஒரு குளம் இருக்கு. அந்த குளத்தை பார்த்தா தண்ணி ஒரு சொட்டு தண்ணி கூட இல்லை. அந்த குளத்தை தூர்வாரணும் அப்படின்ட்டு நினைக்கிறார், மனசார நினைக்கிறார் அந்த குளத்தை தூர்வாரணும் அப்படின்னுட்டு. ஆனா இவர்கிட்ட பணம் இருக்கா? கிடையாது. இவருக்கு ஒரு நாளைக்கு ஒரு கூலி நெல்லு தான் கூலியா கொடுக்குறாங்க. அப்ப முப்பது நாளைக்கு முப்பது கூலி மரக்கா நெல்லு. அப்போ இவருக்கு அந்த குளத்தை தூர்வாரணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருக்கே தவிர கையில பணம் கிடையாது. இத சுவாமி சிவபெருமானான எம்பெருமான ஈசன் என்ன பண்றான்னா பார்த்துக்கிட்டு இருக்க. பார்த்துக்கிட்டு இருந்துட்டு தன்னுடைய மூத்த மகனான கணபதி இடத்துல சொல்றானா, என் பக்தனுக்காக நீ இறங்கி போய் தூர்வாரும் அப்படிங்கிறார். கணபதியும் அவ அப்பனுடைய பேச்சை கேட்டு என்ன பண்றார், தூர்வாருவதற்காக வரார். மனித குலமாக எடுத்து மனித ரூபமாக வந்து தூர்வாருகின்றார் குளத்தை. தூர்வாரி முடிச்ச பிறகு நந்தனார் என்ன பண்றாருன்னா, எனக்கு வந்து முப்பது கூலி நெல்லுப்பா, ஒரு மாதத்திற்கு எனக்கு முப்பது கூலி நெல்லு கூலியா கொடுக்குறாங்க, அதுல உனக்கு அஞ்சு கூலி நெல்லு தாரேன் அப்படின்னுட்டு என்ன பண்றா, அஞ்சு கூலி மரக்கா நெல்லையும் என்ன பண்றா நந்தனார் என்ன பண்றார், கணபதி இடத்திலே கொடுக்கிறார். இந்த உலகத்துல மொத மாச சம்பளத்தை அப்பா கிட்ட தான் கொடுக்கணும், ரெண்டாவது மாச சம்பளத்தை தாயிடத்திலே கொடுக்கணும். அப்ப முத மாச சம்பளத்தை வாங்கிட்டு கணபதி ரொம்ப சந்தோஷத்தோட அப்பா கிட்ட போறார், சுவாமியை பார்க்கறதுக்கு போறார். சுவாமியினுடைய பாதங்களே கொண்டு போய் அந்த மரக்காலில் உள்ள அந்த நெல்லை கொண்டு வைக்கிறார். வச்சுட்டு சுவாமி என்ன பார்க்கிறார் கணபதி, அடே என் பக்தன் கொடுத்த நெல்லை போய் கால்களில் வைக்கலாமா, அது என் கால்களில் இருக்கலாமா, ஃபர்ஸ்ட் அந்த கால்களில் இருக்கக்கூடிய நெல் என் தலையில் அல்லவா இருக்கணும் அப்படின்ட்டு என்ன பண்றோம், சுவாமி அந்த நெல்லை தூக்கி தனது தலைகளிலே வைத்துக் கொண்டார். ஏற்கனவே அவருடைய தலைகளிலே கங்காதேவி குடியிருக்கிறார். அப்போ அந்த நெல்லை என்ன பண்றாங்கன்னா, பனிக்கு அந்த தண்ணியானது சொட்டு சொட்டாக அந்த நெல்களிலே விழுந்திருக்கு. அந்த நெல்லானது இப்ப அப்படியே இருக்கட்டும். இந்த இடத்துல நந்தனார் வந்துட்டார். நந்தனார் என்ன பண்றார், யாராவது வந்து கேக்குறாங்க, எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு, எனக்கு ரொம்ப துன்பமா இருக்கு, நான் என்ன செய்ய போறேன்னே தெரியல, எனக்கு ஒரு கழுத்தளவு எனக்கு கழுத்தை நெரிக்கிற அளவுக்கு எனக்கு அவ்வளோ துன்பம் அப்படின்னு சொன்னாங்கன்னா உடனே நந்தனார் சொல்லுவாராம், நீங்க சிதம்பரம் போங்க, சிதம்பரம் போனீங்கன்னா எம்பெருமான் ஈசனுடைய அருளானது உங்களுக்கு பரிபூரணமா கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரிக்கு சொல்லுவா. அப்படி சொன்ன பிறகு எல்லாரும் போவாங்க. ஆனா இவர் வந்து சொல்லிக்கிட்டு இருக்கும் பொழுதே கண்ணீர் விட்டு நந்தனார் அழுதுருவார். ஏன்? ஏன்னா இவருக்கு ஒரு நாள் கூட சிதம்பரம் போகணும் அப்படிங்கிற எண்ணம் இருக்கே தவிர இன்ன வரைக்கும் அவர் போனதில்லை. அவ்வளோ ஆசை சிதம்பரம் நடராஜ பெருமானை பார்க்கணும் அப்படிங்கிறது இவருக்கு அவர் பல நாள் கனவு, பல நாள் கனவு ஒரு நாள் நினைவாகாதா அப்படிங்கிற மாதிரிக்க நினைச்சு கொண்டிருக்கிறார். யாராவது வந்து கேக்குறாங்க இவர்கிடத்த, நீ சிதம்பரம் போடையாப்பா அப்படின்ட்டு. நம்ம சிதம்பரம் போறேன்னு சொன்ன, ஆஹ் நாளைக்கு போறேன், போயிட்டு சிதம்பரத்துக்கு நான் கண்ணு சிதம்பரம் போறேன் சிதம்பரம் போறேன் சிதம்பரம் போறேன்ட்டு மக்கிய நாள் என்ன பண்றாரு வந்து கேக்குறாங்க. சொன்னவங்களை, ஏன்பா நேத்து போறேன்னு இன்னைக்கு போனா நாளைக்கு போறேன். மக்கிய நாள் வந்து கேக்குறாங்க, போலையா நாளைக்கு போறேன் நாளைக்கு போறேன் நாளைக்கு போறேன் நாளைக்கு போறேன் நாளைக்கு போறேன்ட்டு பல நாள் கடத்தினார். அதனாலதான் இவருடைய பேரு திருநாளை போவார் என்ற அற்புதமான பெயரை சூடப்பட்டது. அதனாலதான் இவர் பெருமைக்குரியதை சொல்லணும், திருநாளை போவார் அப்படின்ட்டு சொல்றோம். இப்படிப்பட்ட அந்த நாயன்மார் சிதம்பரம் போகணுங்கிற ஒரு கனவு. இவர் என்ன பண்றார், பண்ணையார் இடத்துல போய் கேட்கணும் இல்லையா, பண்ணையார்கிட்ட போய் கேட்கிறாருப்பா நான் சிதம்பரம் போகணும் பண்ணையார் முதலாளி, நான் சிதம்பரம் போலாமா அப்படின்னு.
போ போ, நாத்து நடுறதெல்லாம் இருக்கு, பாத்துக்கிட்டு போலாம் அப்படின்னு. நாத்து நடையெல்லாம் எல்லாம் முடிஞ்சிட்டு சிதம்பரம் போகலாமா அப்படின்னு. என்னது அறுவடை இருக்குல்லடா, அறுவடையை பார்த்துட்டு போலாம்டா அப்படின்ட்டு சொல்லிடுறா. இப்படியே நாட்கள் கடந்து போயிட்டு கண்டிப்பா நான் இன்னைக்கு சிதம்பரம் போயே ஆகவே அப்படிங்கிற ஒரு கட்டாயத்தோடு என்ன பண்றார் நந்தனார், தன்னுடைய முதலாளிடத்துல கேட்கிறார், நான் கண்டிப்பா இன்னைக்கு சிதம்பரம் போயே தீர போறேன் அப்படிங்கிற மாதிரிக்கு. அவர் சொல்றார், நீ சிதம்பரமா போகணும் அப்படின்னுட்டு நூறு வேலி நிலம் இருக்கு, இந்த நூறு வேலி நிலத்தையும் நீ சாகுபடி செஞ்சுட்டீன்னா நீ சிதம்பரம் போகலாம் அப்படிங்கிற மாதிரிக்கு சொல்லிக்கிறார். இறைவா நான் என்ன செய்ய போறேன் அப்படின்னுட்டு நந்தனார் என்ன பண்றார், அங்கேயே திருச்சிற்றம்பலம் அப்படின்ட்டு மயங்கி விழுந்துட்டார். ஏன்னா நூறு வேலி நிலத்தை எவன் சாகுபடி பண்ண முடியும்? நம்ம ஒரு நாள் கூட ஒரு வேலை செய்யறது கிடையாது. நூறு வேலி நிலமா இருக்கு, அந்த நூறு வேலி நிலத்தை எப்படி சாகுபடி முடியும்? திருச்சிற்றம்பலம் திருச்சிற்றம்பலம்னு மயங்கிய மனுஷன் விழுந்துட்டான். இப்ப சிவபெருமான் என்ன பண்றார், ஏற்கனவே என்ன சொன்னேன், சிவபெருமானுடைய தலைகளிலேயே கங்காதேவி இருக்கிறா. அவ என்ன பண்றா, அந்த நெல்கள் மணிகள் மீது சொட்டு சொட்டாக விழுந்து கொண்டிருக்கா. சிவபெருமான் பார்த்தார், உமாதேவியை கூப்பிடுறாரு, வா நம்ம ரெண்டு பேரும் என்ன பண்ணுவோம், நாத்து நட்டு களை பறிப்போம் அப்படின்ட்டு உமாதேவியாரோடு பூலோகம் வந்து நம்மளுடைய நந்தனாருக்காக அறுவடை செய்கிறார். அப்படி பார்க்கும் பொழுது அவ்வளோ அழகா இருக்கா. அப்படி வரும் பொழுதே சிவபெருமான் அவ்வளோ அழகா இருப்பார். அப்படி பண்ணிட்டு போறார். இந்த நந்தனார் என்ன பண்றார், இதை பார்த்த நந்தனார், என்னப்ப நல்லவா என் தாயும் அல்லவா, பொன்னப்ப நல்லவா பொன்னம்பலத்தவா, சொற்பனமா என்னுடைய அப்பனுடைய திருவருள், இதன கனவா என் அப்பன் செஞ்சது, இது கற்பிதம் அல்ல, அற்புதம்தான் இது அப்படின்னுட்டு என்ன பண்றார், சிவபெருமான் அவ்வளோ அழகா பதிகம் பாடுகிறார். அவ்வளோ அழகா சிவபெருமானுடைய பாடலை பாடி இறைவனை அடைகிறார். இதை பார்த்த முதலாளி பண்ணையார் என்ன பண்றார், வாரார். நந்தனார் முன்னாடி கால்களிலே தொட்டு வணங்கி, நான் செய்தது தவறுமப்பா, நீ இறைவன் கொடுத்த பிள்ளை அல்லவா, நீ இறைவன் கொடுத்த பிள்ளை அல்லவா, நான் உன்னை பரிசோதித்து விட்டேனே, என் அப்பன் எனக்கு பாவ விமோச்சனம் கொடுக்க வேண்டுமே, நான் என்ன செய்வேன் அப்படின்ட்டு என்ன பண்றா, சுவாமி முன்னாடி கண்ணீர் விட்டு அழுகிறார். நீ சிதம்பரம் கண்டிப்பாக சென்றே ஆக வேண்டும் அப்படின்னு சொல்றார். சிதம்பரம் நீ போகே ஆக வேண்டும் அப்படிங்கிறார். அப்படி சிதம்பரம் போக வேண்டும் அப்படின்னு சொல்றார். நந்தனாரும் விடைபெற்று கொண்டு சிதம்பரம் போறார் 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 போறார், போய்கொண்டே இருக்கிறார் சிவபெருமானை பார்ப்பதற்காக. அந்த ஆலயத்திற்கு முன்னாலே நிற்கிறார். ஏன்னா இவர் தான் கோவிலுக்கு போகக்கூடாதுன்னு சொன்னா ஆலயத்திற்கு முன்னாலே நின்று அந்த கோபுர கலசத்தை பார்க்கிறார். என்ன சொல்லுவா, கோபுர கலசம் கோடி புண்ணியம் கும்பாபிஷேக தரிசனம் பாவை விமோச்சனம் அப்படின்னு சொல்லுவா. அந்த கோபுரத்தினுடைய கலசத்தை என்ன பண்றார் நந்தனார் பார்க்கிறார். பார்த்துட்டு நான் உன்னுடைய அருகில் வரலாமோ அப்படின்ட்டு ஏழ்மை நிலையில கேட்கிறார். ஏன்னா வந்து இவர் உள்ள வரக்கூடாது, நான் வெளியிலே நிற்கிறேன், நான் உன்னுடைய ஆலயத்திற்கு வரலாமா அப்படின்ட்டு கண்ணீர் விட்டு நந்தனார் அழுகிறார். அன்றைக்கு இரவே கனவில அந்தணர்களுடைய கனவிலே தோன்றி, என் பக்தன் எனக்காக வெளியிலே நின்று கொண்டிருக்கிறான், அவனை காலை விடியற் காலையில் அவனை என்னுடைய ஆலயத்திற்கு அழைத்து வாரும் அப்படின்னு சொல்லுகிறார். அழைத்து வாரும் அப்படின்னு சொன்ன பிறகு அந்தணர்கள் எல்லாம் நந்தனரை தேடுறார்.
அந்தணர்கள் எல்லாம் நந்தனரை போய் தேடுறார்கள். அந்த அந்தணர் எங்க இருக்கிறாங்க, நந்தனர் எங்க இருக்கிறான்ட்டு போய் தேடுறா. கடைசியில் நந்தனரை கண்டுபிடிச்சு ஆலயத்திற்குள்ள தர தர தரன்னு இழுத்துக்கிட்டு வர்றார். ஆலயத்திற்கு குடு குடுன்னு இறைவனை பார்க்கணும் இல்லையா, போய் பார்க்க போறார். அப்ப அதுல ஒருத்தன் என்ன பண்றான்னா, அந்தணர் ஒருவர் என்ன பண்றாருன்னா, சிவபெருமான் சுவாமி வந்து கனவுல சொல்லிட்டாருன்னா இவரை உள்ள அழைச்சிட்டு போயிடலாமா? அப்படி எந்த சுவாமி சொன்னுச்சு? அதெல்லாம் நம்பிக்கைப்படக்கூடாது, சுவாமி எல்லாம் அதெல்லாம் சொல்லவே இல்லை, நீங்கெல்லாம் ஒரு கட்டுக்கதையா சொல்லிவிடாதீங்க அப்படின்ட்டு என்ன பண்றார், இவ அப்படி சுவாமி வர சொல்லி இருந்தாருன்னா இவனை தீயில இறங்க சொல்லும் அப்படிங்கிறார். தீயில இறங்கி சொல்லி வந்தாய், உயிர் உயிர் பிழைத்து வந்தாள் என்றால் இவன் சுவாமி வர சொல்லி இருக்கிறார் அப்படின்னு நம்புவேன் அப்படிங்கிறார். எவ்வளவோ கஷ்டத்தை கடந்து வந்தார் நம்முடைய நந்தனார். இப்ப இந்த கஷ்டத்தையுமா கொடுக்கிறார், இதுவும் சிவன் செயல் அப்படின்னுட்டு என்ன பண்றார், இதற்கும் சம்மதம் தெரிவித்து தீ ஜுவாலை இருக்கிறது, அந்த தீ ஜுவாலையிலே இறங்க செல்லுகின்றார். இறைவன் ஜோதி ரூபமாக விளங்கக்கூடியவன் எம்பெருமானீசன், ஜோதி ரூபமாக அருளக்கூடியவன் எம்பெருமானீசன். தில்லை அம்பலத்தானுடைய பெருமைகள் அப்படிங்கிறது பெருசு. அப்படி இறைவனுடைய அந்த தீயிலே அந்த நந்தனார் இறங்கும் பொழுது அந்த தீ ஜுவாலை கூட அவரை சுட்டு பொசுக்கவில்லை. அவ்வளோ காதல் இறைவன் மீது. அந்த காதலும் அன்பும் மட்டும்தான் அவரை காப்பாற்றியது. அந்த இடத்துல அந்த தீ கூட அவரை சுட்டு பொசுக்கல. போகும்போது என்ன குலத்தை சார்ந்து போனாருன்னே தெரியல. வரும் பொழுது அவர் அந்தணராகவே வெளியில் வந்தார். இறைவனை பார்க்காத ஒரு பொருளையும் சுவைக்காத ஒரு பொருளையும் பார்த்தோம்னா எப்படி பார்ப்போமோ, எப்படி சுவைத்து சாப்பிடுவோமோ, அது போல ரொம்ப நாளா பார்க்காம இருக்கிறார். சுவைக்காம இருந்த சிவபெருமான் நடராஜ பெருமானை பார்க்கிறார். அந்த ராஜாவை கட்டி அணைத்து தழுவி இறைவனை அடைந்த அடியார்கள்ல இவளும் ஒரு அடியாராக காணப்படுகின்றார். இன்றளவும் நம்முடைய சிவாலயங்களுக்கே இவருக்கு வந்து திருநாளை போவார் அப்படிங்கிற பெயரோடு தான் அழைக்கப்படுகின்றார். அற்புதமான நாயனார், அழகான நாயனார், இறைவனுடைய அடைந்த அடியார்கள். நம்ம வந்து பார்ப்பதோடு இல்லாமல் கேட்பதோடு இல்லாமல் மற்றவர்களுக்கும் இந்த நாயன்மார்களுடைய கதைகளை சொல்ல வேண்டும் கூறிக்கொண்டு வாய்ப்பளித்தமை கூறி நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.